மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பொதுமக்களின் பார்வைக்காகவும் பதிவு வழங்கப்படுகிறது. தஞ்சாவூர் செண்பகவல்லியின் சட்டவிரோதம், வெங்கடேசன் சட்டவிரோதம் குறித்து தஞ்சாவூர் மாவட்டம் புகார் வளாகத்தில் இருக்கும் நம்பியப்பன் மகன் பரமேஸ்வரனும் தங்கை பார்வதிக்கும் கடந்த 26/3/95 தஞ்சாவூர் ஆனந்தன் திருமண மண்டபத்தில் திருமணம் நடந்தது. பரமேஸ்வரனின் ஓட்டுநர் உரிமம் வாங்க செண்பகவல்லியிடம் பள்ளி சான்று கேட்டு பல தடை அலைந்துள்ளார் பரமேஸ்வரன். செண்பகவல்லி தர மறுப்பதாக பரமேஸ்வரன் என் மைத்துனர் தெரிவித்தார். அதன் பிறகு கடந்த 24/3/2010 தஞ்சாவூர் மாவட்டம் கண்காணிப்பு காவல்துறை புகார் மனு அளித்து பள்ளி சான்றை வாங்கி வந்து ஓட்டுநர் உரிமை வாங்கி கொடுத்தேன். ஹெவி லைசன்ஸ் வாங்கவும் ரூபாய் 4000 டிடி உமாதேவி ஓட்டுநர் பயிற்சி பள்ளி சென்னைக்கு அனுப்பினேன். அதனை மைத்துனர் பரமேஸ்வரன் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. செண்பகவல்லியின் மகன் பரமேஸ்வரன், மருமகள் பார்வதி, பேரக்குழந்தை திவ்யாசாமி, அபின் ஆகியோரை செண்பகவல்லி மற்ற உடன்பிறப்புகள் சேகர், செந்தில், அமுதா, ஜெயந்தி, வெங்கடேசன் 6 நபர்களும் சென்னை ஆவடியில் போய் பார்த்ததாக வரலாறு கிடையாது. இந்நிலையில் பரமேஸ்வரன் கடந்த 11/3/2011 மாலை மாரடைப்பால் இறந்து போனார். இந்த இறுதி சடங்கில் யாரும் கலந்து கொள்ளவில்லை. பஞ்சாயத்தை பேசி செண்பகவல்லியும் வெங்கடேசனும் சென்று வந்தனர். கருமாதி சடங்கிலும் கலந்து கொள்ளவில்லை. இது என்ன பண்பாடு என்பதை இருவரும் தெரிவிக்க வேண்டும். 13/5/2014 பரமேஸ்வரன் மனைவி பார்வதி, குழந்தைகள் திவ்யாசாமி, அபிநயா மற்றும் என் சகோதரர்களுடன் பரமேஸ்வரன் பங்கில் உள்ள வீட்டில் குடியிருக்க கேட்டபோது இங்கெல்லாம் குடியிருக்க முடியாது என செண்பகவல்லியும் வெங்கடேசனும் விரட்டியுள்ளனர். பார்வதியும் அதன் உடன் குழந்தைகளும் சட்ட விழிப்புணர்வு சாமர்த்தியம் இல்லாதவர்கள் என்பதால் பயந்து போய் வந்துவிட்டனர் ஏமாளிகள். இந்த செய்தி கிடைக்கப்பட்டவுடன் 19/5/2014 மாவட்ட கண்காணிப்பு காவல் தஞ்சாவூர் புகார் மனு அளித்தேன். விசாரணையில் செண்பகவல்லி வராமல் வெங்கடேசனை அனுப்பி 31/5/2014 6 மாதத்தில் மனை விற்றுவிட்டு பங்கு தருவதாக எழுதி கொடுத்தனர். ஆனால் பங்கு தர முயற்சிக்கவில்லை. பகிரங்கமாக மனை விற்கப் போகிறேன் என பத்திரிகைகள் விளம்பரம் செய்திருக்க வேண்டும். இதை செய்யாமல் மனையையும் வீட்டையும் வாடகையை விட்டு சம்பாதித்து உள்ளனர். முன்பணத்திலும் வாடகை பணத்திலும் உள்ள பங்கு தொகையினை பரமேஸ்வரன் மனைவி பார்வதிக்கோ பேர குழந்தைகள் திவ்யா சாமி அபிநயார் இன்று வரை ஒரு ரூபாய் கூட தராமல் ஏமாற்றி சாப்பிட்டு முடித்து உள்ளனர். இது சட்டவிரோதமாக மட்டுமல்ல, மனசாட்சி இல்லாத செயலுமாகும்.
செண்பகவல்லியின் மகன் பரமேசன் சென்னையில் குடியிருந்த போது வாடகை பாக்கி மற்ற கடன்களை அடைத்துவிட்டு செண்பகவல்லியுடன் குடியமர்த்தி இருக்க வேண்டும். இதனை செய்யாதது மனசாட்சி இல்லாத செயலாகும். சென்னையில் உள்ள கடன்கள் வீட்டு வாடகையையும் நான் கொடுத்து முடித்துவிட்டு திருவெறும்பூர் அருகில் உள்ள அரசங்குடியில் குடியமர்த்தினேன். தினமலர் பத்திரிகையில் எச்சரிக்கை அறிவிப்பு செய்யப்பட்டது. 25/2017 நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. பதில் அளிக்கவில்லை. 27/11/2017 சார் பதிவாளர் அலுவலகம் தஞ்சாவூருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. நம்பியப்பன் வாரிசு முறையில் அவர் இறந்து போன பின் செண்பகவல்லி பென்ஷன் வாங்கி வருகிறார். இந்த ரூபாயிலும் தங்களின் செண்பகவல்லியின் மருமகள் பார்வதி, பேரக்குழந்தை திவ்யா, சாமியா, அபிநயா ஒரு ரூபாய் கூட செலவு செய்யவில்லை. பென்ஷன் விவரம் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் பெறப்பட்டது. 9/10/2020 மாவட்ட எஸ்பி அவர்களுக்கு புகார் மனு அளிக்கப்பட்ட அப்போதும் குடியிருக்க விடவில்லை. 22/8/2010 நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அப்போதும் செண்பகவல்லியின் மருமகள் பேரக்குழந்தைகள் குடியிருக்க விடாமலும் வாடகை பணத்தில் பங்கு தராமல் ஏமாற்றி முடித்துள்ளனர். தற்போது மனை விற்கப் போவதாக சம்பந்தமாக பகிரங்கம் பத்திரிகை விளம்பரம் செய்து மனை விற்காமல் ரகசியமாக செண்பகவல்லிக்கு வேண்டிய நபர் தாரை வார்த்து கொடுப்பதாக செய்தி வந்ததோடு ஏமாளி தங்கை பார்வதியின் 3 லட்சம் வழங்கிவிட்டு கையெழுத்து பெற்றுள்ளதாக பலர் தெரிவிக்கின்றனர். இது சட்டவிரோதமாகும். தற்போது மனையின் 8 சென்ட் 308.5 சதுர மீட்டர் ஒன்றுக்கு அரசாங்க விலை 16,150 என உள்ளது. இணையதளம் எடுக்கப்பட்ட நகல் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதன் 8 சென்டுக்கும் அரசாங்க மதிப்பு 49,82,275 ஆகும். கட்டிடம் மதிப்பு 10 லட்சம் எனவும் மார்க்கெட் மதிப்பு 90 லட்சம் என உள்ளது. இதில் ஒரு பங்கு பரமேஸ்வரன் பரவி பார்வதிக்கு 12,80,000 செண்பகவல்லி தர வேண்டும். வாடகையில் உள்ள பங்கு 42,850 செண்பகவல்லி தர வேண்டும். செண்பகவல்லியும் வெங்கடேசனும் ஏமாளி பார்வதியிடம் வெறும் 3 லட்சம் மட்டும் கொடுத்து ஏமாற்றி கையொப்பம் பெற்றுள்ள செயல் சட்டவிரோதமாகும். இது செல்லாது கிரிமினல் குற்றமும் ஆகும். எனது வேண்டுகோள் என்னவென்றால், மனையை விற்பதாக பத்திரிகையில் விளம்பரம் செய்ய வேண்டும். செண்பகவல்லி தற்போது அரசு வழிகாட்டி மதிப்புப்படி பகிரங்கமாக விற்க வேண்டும். இதனை சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்யும் போது பகிரங்கமாக பரமேஸ்வரன் மனைவி பார்வதிக்குள்ள பங்கு கொடுக்கப்பட வேண்டும். இதே போன்று மற்றவர்கள் சேகர், செந்தில், வெங்கடேசன், அமுதா, ஜெயந்தி ஆகியோர்களுக்கு பகிரங்கமாக பங்கு அளிக்க வேண்டும். இதனுடன் பத்திரத்தின் நகலும் கொடுக்கப்பட வேண்டும். இதனை பத்திரிகையில் வெளியிட வேண்டும். ஏமாளி பார்வதியுடன் வக்கீலோ அவரது சகோதரர்கள் இல்லாமல் ஏமாற்றியுள்ளது சட்டவிரோதமாகும். இது செல்லாது. பார்வதியின் வக்கீல் அவரின் சகோதரர் உடன் இருக்க வேண்டும். இதை செய்ய மறுப்பது சட்டவிரோதமாகும். 1 முதல் 6 பக்கம் வரை உள்ள 27/1/2004 எடுக்கப்பட்ட ஆவணங்களாகும். 1 முதல் 18 வரை உள்ள பக்கங்கள் தஞ்சாவூர் சார் பதிவாளர் அலுவலகம், நகராட்சி அலுவலகத்தில் எடுக்கப்பட்ட ஆவணங்கள். தற்போது மதிப்பீட்டின் நகல் இணையதள எடுத்தது. புகைப்படம் 3 வருடத்திற்கு முன்பு எடுக்கப்பட்டது. 1 முதல் 52 வரை உள்ள ஆவணங்கள், புகார் மனுக்கள், நோட்டீஸுகள், மற்ற ஆவணங்கள், தினமலர் விளம்பரம் அனைத்தும் இவைகளை டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். என்றும் மக்கள் நலனில், மற்றவர்கள் நலனில்.